தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. மகம், ஆசைகள் பிறக்கும். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்கள் வெற்றியாக மாறக்கூடிய நாள். உங்கள் எண்ணங்கள் பல சிறப்பாக நிறைவேறலாம். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கலாம். தொழிலில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க உகந்த நேரம். அலுவலகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் முன் சரியாக ஆராய்ந்து செயல்படுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கும். நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். காதல் வாழ்க்கையில் விருப்பமான மாற்றங்கள் ஏற்படும். உடல் நலம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் அதிக வேலைப்பளுவால் சிறிது சோர்வு ஏற்படலாம். மன அழுத்தம் குறைக்க தனிமையாக நேரம் செலவிடுவது நல்லது. மொத்தத்தில் இன்று உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள். ஆனால் ஒழுங்காக செயல்படுவது முக்கியம். பூரம், வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய தொழில் தொடர்புகள் கிடைக்கும். அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகத்தில் உங்கள் வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் அதனால் பெரிய வளர்ச்சி கிடைக்கும். தொழிலில் போட்டிகள் இருக்கும். ஆனால் உங்கள் திறமையால் அதை சமாளிக்க முடியும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல நாள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சில பழைய நண்பர்கள் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரலாம். காதல் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்கள் வரலாம். ஆனால் அது நல்லதற்கே அமையும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சாதாரணமாக இருக்கும். ஆனால் உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை. ஓய்வை பெறுவது நல்லது. மொத்தத்தில் இன்று வாழ்க்கையில் பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உத்திரம், பிரச்சனைகள் குறையும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அழுத்தம் குறையும். சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலைப்பளுவில் இருந்து சிறிது ஓய்வு கிடைக்கலாம். அலுவலகத்தில் உங்கள் செயல்பாடு மேம்பட்டு உயர் அதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். தொழிலில் சில முன்னேற்றங்கள் நிகழும். புதிய முதலீடுகளை கவனமாக செய்யுங்கள்.
தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் குறைந்து அமைதி ஏற்படும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், பொறுமையாக சமாளிக்க வேண்டும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் மனநிலை சற்றே மாறக்கூடும். யோகா, மெடிடேஷன் போன்றவற்றை செய்து மன அழுத்தத்தை குறைக்கலாம். மொத்தத்தில் இன்று உத்திரம் நட்சத்திரத்திற்கு சிக்கல்கள் குறையும், மனநிம்மதி அதிகரிக்கும் நாள். பிப்ரவரி 28, 2025 அன்று சிம்மம் ராசியில் பிறந்த மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களுக்கு பலன்கள். மகம், புதிய ஆசைகள் பிறக்கும், அவற்றை சாதிக்க திட்டமிட்டு செயல்படுங்கள். பூரம், வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், கவனமாக பயன்படுத்துங்கள். உத்திரம், பிரச்சனைகள் குறையும், முன்னேற்றம் காணும் நாள். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்கள்.